Hi friends, welcome back to Jaffna Batti Kitchen Recipes. நான் உங்களுக்கு இன்றைக்கி கத்தரிக்காய் பால்க்கறி செய்ய போகிறேன். நான் இந்த கத்தரிக்காய் பால்க்கறி கத்தரிக்காய் பொரித்து தான் நான் செய்து காட்ட போகிறேன். நீங்கள் வளமையாக செய்கிறத விட இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த கத்தரிக்காய் பால்க்கறி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாண்டு. கத்தரிக்காய் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க கூட இப்படி செய்து கொடுத்து பாருங்கள், கட்டாயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த பெருசாக உரைப்பு இல்லாததால் சின்ன பிள்ளைகள் கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பார்க்க முதல் இதுவரையும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்துவீங்கண்டா என் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என் வீடியோ நீங்கள் உடனே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த கத்தரிக்காய் கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் இப்போ இதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் கத்தரிக்காய் இப்படி வெட்டி எடுத்திருக்கிறேன். நீங்களும் இதை மாதிரி வெட்டி எடுங்க. வெட்டி எடுத்துட்டு இதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதோட நான் மஞ்சள் சேர்த்து இந்த கத்தரிக்காயோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் நாங்கள் இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த கத்தரிக்காயில் இது மிக்ஸ் ஆகினா நாங்கள் இந்த இது பொரிக்கக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உப்பு மஞ்சள் எல்லாம் இதில் ஊறி அது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சும்மா பொரிச்சிங்கன்னு சொன்னால் அந்த கத்தரிக்காயில் அந்த டேஸ்ட் வராது. இப்படி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த இப்படி மிக்ஸ் பண்ண கத்தரிக்காவை நீங்கள் அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா அந்த அந்த மிக்ஸ் எல்லாம் நல்லா வந்து இதோட உப்பு மஞ்சள் எல்லாம் நல்லா கொஞ்சம் ஊறணும். அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வெங்காயமும் பச்சை மிளகா நாங்கள் வெட்டி எடுப்போம். இப்போ நான் இதுக்கு ஒரு பொம்பாய் வெங்காயம் இப்படி வெட்டி எடுத்திருக்கிறேன். அது மாதிரி பச்சை மிளகாய் நான் இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி வெட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் அதை மாதிரி வெட்டி எடுங்க. ஓகே, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் எண்ணெயை போ போட்டு நல்லா எண்ணெய் கொதிச்சோடனே இந்த கத்தரிக்காய் போட்டு பொரிக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெய் கொதிச்சோடனே தான் நீங்கள் கத்தரிக்காய் போடணும். இல்லாட்டி கத்தரிக்காயில் வந்து இந்த எண்ணெய் ஊறும். இப்போ கத்தரிக்காய் எண்ணெய் கூட இருக்கும், கறியும் வந்து எண்ணெயாக இருக்கும். இப்படி நீங்கள் எண்ணெய் கொதிச்ச பிறகு கத்தரிக்காய் போட்டு நல்லா இப்படி ரெண்டு கொதி கொஞ்சம் இது பொரிஞ்ச பிறகு மெட்ட பக்கம் பிரட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் கத்தரிக்காவை பொரித்து எடுப்போம். பாருங்கள், இந்த கத்தரிக்காய் இப்போ ஓவராக நீங்கள் பொரிக்கக்கூடாது. இந்த அளவு பதத்தில் கொஞ்சம் பொரிக்கணும். இந்த கருகின மாதிரி அந்த பதத்தில் பொரிக்கக்கூடாது. அந்த இப்படி ஒரு கலரில் வார அளவுக்கு நீங்கள் பொரிச்சிடுங்க. நாங்கள் இந்த கத்தரிக்காய் பொரித்த குழம்புக்கு வைக்கிற மாதிரி பொரிக்காமல் இந்த அளவு பதத்தில் நீங்கள் பொரிச்சிடுங்க. நான் இப்படி இப்போ எல்லா கத்தரிக்காயையும் இப்படி நான் பொரிச்செடுக்க போகிறேன். பொரிச்செடுத்துட்டு அடுத்ததாக நாங்கள் இனி கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்ப்பேன். கடுகு சேர்த்து இந்த கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடிக்கும் வரையும் கொஞ்சம் தாளிப்போம். அதுக்கப்புறம் நான் இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதுக்குள்ளே நான் இந்த வெட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயங்களை இதுக்குள்ளே சேர்ப்பேன். பாருங்கள், இந்த கடுகு நல்லா வெடிக்குது. வெடித்து வர்ற பதத்தில் தான் நீங்கள் இதுக்குள்ளே வெங்காயத்தை சேர்க்கணும். அந்த வெங்காயத்தை சேர்க்கக்குள்ளே அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும். பாருங்க, இந்த வெங்காயத்தை சேர்ப்பேன் நாங்கள் இப்போ இதுக்குள்ளே வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா தாளிக்கணும். முதல்ல வெங்காயம் நல்லா தாளித்து வந்த பிறகு வந்து இப்படி கொஞ்சம் தாளிக்கக்குள்ளே அதுக்குள்ளே வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயையும் நாங்கள் சேர்ப்போம். அதையும் சேர்த்து தாளிப்போம். பாருங்கள், இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த ரம்பலை கருவேப்பிலை அதுகளையும் சேர்த்து நான் தாளிக்க போகிறேன். ரம்பலை வந்து நீங்கள் ஒரு மூண்டியில் அப்படி போட்டால் காணும். எல்லாத்தையும் சேர்த்து தாளிக்குள்ளே நல்ல ஒரு வாசனை ஒன்று கிடைக்கும். இந்த கத்தரிக்காய் கறி நல்ல வாசமாக வரும். பாருங்கள், இப்படி நீங்கள் தாளிச்சிட்டு இந்த பதம் வரக்குள்ள நீங்கள் இந்த பொரிச்சு வச்சுக்கிற கத்தரிக்காய் இதுக்குள்ளே சேர்க்கணும். சேர்த்துட்டு இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாருங்கள், இந்த கத்தரிக்காய் இந்த அளவுக்கு இந்த அளவு பதத்துக்கு தான் பொரிச்சு நீங்கள் எடுக்கணும். அதிகமாக நீங்கள் பொரிச்சு எடுக்கக்கூடாது. இதை அந்த கத்தரிக்காய் மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே வச்சுருந்த கத்தரிக்காய் அந்த தண் அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை விட்டு இதுக்குள்ளே நான் அதை சேர்க்குறேன். அப்போ அந்த ஏற்கனவே அந்த பிரட்டி இந்த மஞ்சள் உப்பெல்லாம் இதோட இன்னும் சேரும். பாருங்க, இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நாங்கள் அப்படியே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்குள்ளே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்க்க போகிறேன். இந்த மஞ்சள் சேர்க்குறது இன்னும் கொஞ்சம் இந்த கறியை நல்லா கலர் வர வைக்கிறதுக்கு. அதோட அந்த கத்தரிக்காடை வந்து கலரும் மாறாமல் இருக்கும். பச்சை நிறத்தில் அந்த கத்தரிக்காய் இருக்கும். பாருங்கள், இந்த மஞ்சளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன செய்ய போகிறேன், ஸ்டார்டில் கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் மூடக்கூடாது. அது பிறகு தான் நீங்கள் இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணின பிறகு தான் இப்போ நான் இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி இதை மூடி வைங்க. மூடி வச்சுட்டு பிறகு பாருங்கள், இதுக்குள்ளே நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த நேரம் கொஞ்சம் இதை கிண்டி விடணும். இப்படி ஆப்பியால் நீங்கள் நல்லா இப்படி ஒரு சரம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் இதுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பையும் சேர்த்துட்டு அதோட அடுத்ததாக புளியம்பழம் பழப்புளியை நான் எடுத்து என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் நான் தண்ணி விட்டு ஒரு கா கப்பளவு தண்ணி விட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த புளியம்பழத்தையும் சாறையும் நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். பாருங்கள், இந்த ஜூஸ் இதுக்குள்ளே சேர்த்து இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் இனி மூடி வைக்கணும். மூடி வச்சோடனே இந்த உப்பு இந்த புளியெல்லாம் இந்த கத்தரிக்காயில் சேர்கிற அளவு மாதிரி சேர்ந்து நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அவிய விடணும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் அப்படி நீங்கள் இதை மூடி வச்சு அவிய விடுங்க. பாருங்கள், இது நல்லா இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டு இந்த திக்னஸ் மாதிரி வந்துட்டு திரும்பவும் இதை ஒருக்கா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு திருப்பியும் மூடிட்டு ஒரு நிமிஷம் மூடிட்டு திருப்பியும் நாங்கள் இதை ஒருக்கா கிண்டி விடணும். இப்படி நான் மூன்று தரம் செய்யுங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் இப்படி செய்யுங்க. இல்லாட்டி கீழே வந்து அந்த கத்தரிக்காய் வந்து அடி பிடிச்சிரும். இப்படி மிக்ஸ் பண்ணி மூணு தரம் செய்துட்டு இதுக்கு நான் அரை கப்பளவு பால் விடுங்க. முதலாம் பால் தான் விடுங்க, தேங்காய் பால். நல்லா நான் தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அரை கப்பளவு பால் விட்டுட்டு திருப்பி நாங்கள் இதை கொஞ்ச நேரம் இப்படியே விடுவோம். விட்டுட்டு இந்த மூடி விடுங்க. மூடி விட்டுட்டு பாருங்க, நல்லா இது கொதிச்சு அந்த கறி இது அந்த ஃப்ளேவரெல்லாம் இதோட மிக்ஸ் ஆகும். பாருங்கள், ஒரு நிமிஷத்தால் துறந்து பார்க்குறேன். இப்போ இந்த கறி ரெடியாக வந்துட்டு நல்லா கொதிச்சு இந்த பால் எல்லாம் அந்த கத்தரிக்காயோட சேர்ந்து இந்த கத்தரிக்காயோட கலரும் மாறல பாருங்கள், அதே பச்சை கலரில் இருக்குது அந்த கத்தரிக்காய். பார்க்கவே உங்களுக்கு விளங்கும், நல்லா சூப்பராக வந்திருக்குது. திருப்பி ஒரு இதை நீங்கள் இன்னொருக்கா இந்த பால் இதை கறியை ஒருக்கா கிண்டி விடணும். பால் எல்லாம் மேலே இருக்கிற அந்த பாலெல்லாம் இந்த கறியோட திருப்பியும் சேர்கிற மாதிரி ஒருக்கா கிண்டி விட்டுட்டு நாங்கள் இனி இதை உப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பெல்லாம் ஓகேன்னு சொன்னால் அடுத்து நாங்கள் இதை கொஞ்சம் நேரம் இப்படியே மூடி வைப்போம். பாருங்கள், இந்த கறி நல்லா வந்திருக்குது. இந்த மூடி வச்சுட்டு அடுப்பை நாங்கள் இனி ஆஃப் பண்ண போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அந்த அதே சூட்டில் அப்படியே இந்த இதை நீங்கள் அடுப்புலேயே வைங்க. ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வைங்க. அப்போ அந்த கத்தரிக்காய் அந்த மெது மெல்லிய சூட்டில் நல்லா அந்த இதாகி பாருங்கள் இப்படி கத்தரிக்காய் கறி வந்திருக்கண்டு பார்க்கவே விளங்குது, இப்படி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதை மாதிரி நான் சொன்ன இதே விதத்தில் நீங்களும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த கத்தரிக்காய் கறி பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கறி இந்த பால் கறி சோறு புட்டோடெல்லாம் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு சமையலில் சந்திப்போம். பாய்.